ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. காலமெல்லாம் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு நாளைய தினம் செய்யக்கூடிய வழிபாடை பற்றியும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். செய்முறை விளக்கத்தோட பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பைரவர் வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இன்னல்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, எதிரி தொல்லைகள் இருக்காது, பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி மங்களங்கள் நிறைய நமக்கு கிடைக்க பெறும் அப்படின்னே சொல்லலாங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை ஒருத்தர் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு பண தேவை அப்படின்றது இருக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வழிபாடு நாளை வருகின்றது. நாளைக்கு தவறாமல் அனைவரும் இந்த வழிபாடை செய்யுங்க. காலத்தால் வரக்கூடிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய சக்தி கால பைரவருக்கு இருக்கு. புதன்கிழமை அப்படின்னாலே மிக மிக சக்தி வாய்ந்தது. அந்த நாளில் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது சீக்கிரமாக பலிக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வர்றது கூடுதல் பலன். அதாவது 18/6/2025 நாளை புதன்கிழமையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி வருகின்றது. கோவில்களில் பைரவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே நடக்கும். மாலை நேரத்தில் பைரவரை தரிசனம் செய்தாலே உங்கள் கஷ்டத்தில் பாதி முடிந்து காலமும் நேரமும் உங்களுக்கு நல்லபடியாக மாறும் அப்படின்றது நம்பிக்கை. கால பைரவர் வழிபாடை தவறாமல் முறையாக செய்யுங்க. ராஜ வாழ்க்கையை நம்ம வாழலாம், கடன் சுமையிலிருந்து விடுபடலாம். நாளைக்கு கஷ்டம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, அதை பற்றி பார்த்துடலாம். நாளை 18/6/2025 புதன்கிழமை காலை 11 மணிக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் காலை வியாழக்கிழமை 9 மணி வரைக்கும் இருக்கு, காலை வரைக்கும் இருக்கு. அதனால நாளை புதன்கிழமை மாலை நேரத்துல பைரவர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அதாவது பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது, முக்கியமாக தேய்பிறை அன்று வழிபாடு செய்யும் பொழுது எது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கரைந்து போக வேண்டுமோ, தீர வேண்டுமோ, கஷ்டங்கள் காணாமல் போகணுமோ, வறுமை ஒழியணுமோ, கடன் சுமை இல்லாமல் இருக்கணுமோ அதை வேண்டிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமியில இந்த வழிபாடு தான் தவறாமல் பண்ணணும்.
அதனால் நாளைக்கு என்ன பண்ணுங்க, மாலை நேரத்தில் கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தால் அந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அதாவது பால் வாங்கி தரலாம், தயிர், சந்தனம், குங்குமம், புனுகு, இது எல்லாமே நாளைக்கு தவறாமல் கோவில்களில் வாங்கி கொடுங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, பைரவருக்கு முடிந்தால் செவ்வரளி மலர்கள், சிவப்பு மலர்கள், அடுத்தது சிவப்பு நிற வஸ்திரம், இதுவும் உங்களால் முடிந்தால் வாங்கி கொடுங்க நாளைக்கு. அடுத்தது முக்கியமானது பைரவருக்கு ஏற்றக்கூடிய deepam. நாளைக்கு பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது நம்முடைய குடும்பத்தினுடைய கஷ்டத்தை காணாமல் போக்கும். அடுத்தது மாலை நேரத்தில் பைரவருக்கு உகந்த திதியான இந்த நேரத்தில் நம்ம பைரவ அஷ்டகம் வீட்டில் ஒலிக்க செய்யலாம். அதே மாதிரி நம்மளும் அதை பாராயணம் பண்ணலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு மண் அகல் விளக்கில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய் 5 விதமான எண்ணெய்களையும் ஊற்றி பஞ்சு திரு போட்டு deepam ஏற்றி பைரவருக்கு வழிபாடு பண்ணலாம். இதை பற்றிய பதிவு ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அது இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை அப்படின்றது நீங்கணும், தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமானுடைய 64 அம்சங்களில் ஒரு அம்சமாக இருக்கக்கூடியவர் தான் கால பைரவர். அதாவது காவல் தெய்வமாக பைரவர் நமக்கு எப்பொழுதுமே காத்து அருள்வார். அதனால் காவல் தெய்வமே போற்றி அப்படின்னு பைரவருக்குரிய சில மந்திரங்களை சொல்லுங்க. பைரவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஒரு 5 நிமிடம் பைரவருடைய சன்னிதானத்தில் அமர்ந்து அவருக்குன்னு தனியாக நீங்கள் பிரார்த்தனை வைங்க. இது எல்லாமே நீங்கள் தவறாமல் செய்யும் பொழுது உங்கள் குடும்பம் எப்பொழுதுமே சுபிக்ஷமாக இருக்கும். வீட்டில் எப்பொழுதும் விளக்கு ஏற்றுவது போல கால பைரவரை மனதார நினைத்து நீங்கள் 2 நல்லெண்ணெய் deepam வீட்டில் ஏற்றலாம். சிவன் கோவில்களில் கால பைரவர் இருப்பார். எல்லா சிவன் கோவில்கள்லையும் கால பைரவர் தவறாமல் இருப்பார். அதனால் சிவன் கோவில்களில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி சக்திகள் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வழிபாடு செய்தோன்னா அது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நாளைய தினம் தவறாமல் தானம் பண்ணுங்க. எப்பொழுதுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். நாளைக்கு எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இல்லைனா உங்களால் முடிந்த ஒரு தானம், பானகமோ மோரோ எந்த தானம் தர முடியுமோ அந்த தானத்தை நாளைக்கு தவறாமல் கொடுங்க. இயலாதவர்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைத்து பல மடங்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதனால் அனைவரும் நாளைக்கு தவற விட்டுடாதீங்க. அனைவரும் சிவன் கோவிலுக்கு போங்க. தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு பண்ணுங்க. இதை பற்றிய கூடுதல் தகவல்கள் நிறைய நம்ம சேனலில் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அது எல்லாமே பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணி விடுங்க. theiveega ennangal இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீர்கள்.
அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வ வளமும் மன அமைதியும் மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் கால பைரவாய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, மாற்றத்தை பாருங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.